நீங்க செஞ்சிருந்தாலும் கூட உங்களை எடுத்து ஆண்டவர் பயன்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஏன் என்று சொன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக பைத்தியக்காரர்களை நான் தெரிந்து கொண்டேன். நீங்க எதுக்கு மேலங்க பைத்தியமா இருக்கிறீங்க? குடியிலையா, போதையிலையா, வெறியில பைத்தியமா இருக்கிறீங்களா? நீங்க அதுல இருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு நீங்க அதுல இருந்து வெளியில வருவீங்களா இருந்தா உங்களை கொண்டு இந்த உலகத்துக்கு பெரியதொரு வெளிச்சத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்களை போல உங்களை போல சீரழிந்து கொண்டிருக்கிற அந்த ஆத்துமாக்களை உங்களை கொண்டு கர்த்தர் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா. நீங்க யோசிக்கலாம், நான் இவ்வளோ பாவம் செஞ்ச என்னையெல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிருவாரா, நான்லாம் ஆண்டவருக்குள்ள போயிட இயலுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாங்க. ஆண்டவருக்கு அதுதாங்க நான் சொல்றேன், ஆண்டவருக்கு மன்னிக்க மாத்திரம் தாங்க தெரியும், அவருக்கு தண்டிக்க தெரிகிறார். இந்த நாங்கள் ஆராதிக்கிற அந்த தேவன் தண்டிக்கிற தேவன் அல்ல, அவர் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் எத்தனை தடவை பாவம் செய்தாலும், எத்தனை பெரிய பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள்ல இருந்து மனம் மாற நீங்க விரும்புவீங்களா இருந்தா, அதுல இருந்து மனம் மாறி கர்த்தருடைய சமூகத்துக்கு வர நீங்க விரும்புவீங்களா இருந்தா, ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியத்தை இந்த உலகத்திலே செய்வார். நீங்கள் இருக்கிற தேசத்திலே செய்வார், நீங்கள் இருக்கிற பிரதேசத்திலே செய்வார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? விசுவசிக்கிறவங்க மாத்திரம் தலைக்கு மேல கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுவீங்களா? ஆமென். அப்ப பாருங்க, இதை நாங்கள் கிரயத்துக்காய் இந்த சரீரத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம், இதை எங்களால சேதப்படுத்த முடியாது. ஆமென். அப்ப இதை நாங்கள் மறுபடி தேவனிடத்திலே கொடுக்கிற பொழுது இதை நாங்கள் மறுபடி ஆண்டவர் எங்களுக்கு எப்படி கொடுத்தாரோ அப்படியே கொடுக்க வேண்டுங்க. ஹல்லேலூயா. அப்ப நாங்க எப்படி இப்ப இந்த ஆண்டவருடைய ஜீ-, ஜீவ சுவாசத்தை சுவாசிக்கிறோம், அவருடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படியும் உருவாக்கப்பட்டிருக்கிறோம், இந்த உடலை அவர்கிட்ட இருந்து கிரயத்துக்கு பெற்று இருக்கிறோம். இப்ப அவருடைய கையில நாங்க எப்படி தெரியுங்களா இருக்கிறோம், அவர் எங்களை எப்படி தெரியுங்களா வச்சிருக்கிறாரு பாருங்க. வசனம் சொல்லுது, எசாயாவின் புத்தகம் அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம் பாருங்க, அழகாய் சொல்லப்படுகிறது. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தின் ராஜமுடியுமாயிருக்கிறாய். நாங்க கர்த்தருடைய கரத்துல கிரீடமாயிருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவர் அவருடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படியும் எங்களை படைத்து அவருடைய கையிலே எங்களை கிரீடமாய் வைத்திருக்கிறார். ஆமென். நாங்க கர்த்தருடைய கையில இருக்கிறோங்க. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி என்று சொல்லுவீங்களா? கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி என்று சொல்லுவீங்களா? அவருடைய கிரீடமாய் அவருடைய கையிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அவருடைய கையில இருந்து கொண்டு அவருடைய அரவணைப்புல இருந்து கொண்டு எங்களால எப்படிங்க பிழை செய்ய முடியும்? எப்படிங்க இந்த உடலை சேதப்படுத்த முடியும்? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, மனம் மாறுவதற்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறாருங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையில அநேக கேள்விகள், அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். எனக்கு இதுல இருந்தெல்லாம் இன்னும் விடுதலை கிடைக்கல பிரதர், எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு இந்த நோயில இருந்து விடுதலை கிடைக்கலன்னு நீங்க சொல்றீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறாருங்க இந்த காலை வேளையில உங்களை பார்த்து தாங்க சொல்றாரு, உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுப்பேன்னு சொல்றாருங்க, உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுப்பேன்னு சொல்றாருங்க. அவருக்கு இந்த சரீரத்தை உருவாக்க முடியுமா இருந்தா, நாங்க சுவாசிக்கிற ஜீவ சுவாசத்தை எங்களுக்கு